எங்களுடைய அடுத்த காணொளியை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தாத்தா, சென்ற வாரம் நாம் செவ்வாயை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் எந்த கிரகத்தை பற்றி தாத்தா பார்க்க போகிறோம்?
இந்த வாரம் புதன் கிரகத்தை பற்றிய விளக்கத்தை பார்ப்போம் பாப்பா. புதன் கிரகத்தை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம்.
தாத்தா, நீங்கள் முதலில் சூரியன், சந்திரன், செவ்வாய், இப்பொழுது புதன் என கிரக வரிசை வருவது வாரத்தில் ஏழு நாட்கள் போல இருக்கிறது.
அப்படியா? ஆமாம் பாப்பா, நமது முன்னோர்கள் கிரகங்களின் பெயர்களையே வாரத்தின் நாட்களுக்கு குறிப்பிட்டுள்ளனர். அதன்படிதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் பாப்பா.
வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்ல
நன்றாய் இருப்பீர்கள். புதன் உருவான வரலாறு பற்றி பார்க்கப்போம்.
விண்ணின் நீல வெளியில் வெள்ளி முத்தாய் மின்னும் சந்திரன் தன் ஒளியால் அனைத்தையும் நிரப்பிக் கொண்டிருந்தான். அவரைச் சுற்றி தேவகன்னியர்கள் திரண்டனர். மென்மையான தாளத்தில் அவரை நோக்கி நடனமாடத் தொடங்கினர். மணிமண்டபம் போல விண்மீன்கள் பளிச்சென்று பிரகாசிக்க சந்திரன் நடுவில் ஒரு மன்னன் போல விளங்கினார். மெல்லிசை, மெல்லிய ஒளி, மெல்லிய காற்று இவை அனைத்தும் அந்த வான்வெளியில் ஒரு புனித விழாவைப் போல காட்சியளித்தன. சந்திரன் தன் ஒளியை விரித்து வான்வெளி முழுவதும் பறந்தான். அவருடன் தேவகன்னியர்களின் நடனமும் தொடர்ந்தது. அந்த தருணத்தில் வானமும் பூமியும் சந்திர ஒளியில் ஒன்றாயின. சந்திரனின் அழகை போற்றி திரண்ட தேவகன்னியர்கள் அவரது மகிமையில் மயங்கினர். பூமியின் அமைதியையும் அதன் அழகையும் ரசித்து அவர் கருணைமிகு பார்வையுடன் கீழிறங்கினார். தாரா தேவி பார்ப்பவரை மயக்கக்கூடிய பேரழகியாய் திகழ்ந்தாள். அவளது அழகு இந்திரலோகத்து தேவகன்னியரின் அழகையும் மீறியது. அவளது கண்கள் நிலவொளி போல ஒளிர, புன்னகை மலர்ந்தால் உலகமே கவரப்பட்டுவிடும். அவள் நடந்து செல்லும் ஒவ்வொரு கணமும் வானவில் வண்ணங்களும் மலர்களும் அவளை பின்தொடர்ந்தன. மலைப்பொழுதின் சாந்தமான காற்றில் தன் ஆசிரம தோட்டத்தில் உலாவுவது அவளது தினந்தோறும் வழக்கமாக இருந்தது. அங்கே மலர்கள் அவளை நோக்கி மலர்ந்தன, பறவைகள் இனிமையாக கீச்சென்றன. அவளது அழகு வெளிப்புறத்தில் மட்டும் அல்ல, உள்ளத்தில் மென்மையும் அறிவும் கருணையும் கலந்து ஒளி வீசியது. அதனால்தான் தாரா தேவி விண்ணகத்தில் அனைவராலும் போற்றப்பட்ட பேரழகி ஆனாள். விண்ணில் பிரகாசிக்கும் சந்திரன் பூமிக்கு இறங்கி வந்தான். அவன் கண்கள் குளிர்ந்த நிலவொளி போல பாசத்தை வீசியது. அங்கே மலர் மணம் நிரம்பிய தோட்டத்தில் பிரகஸ்பதியின் துணைவியார் தாரா தேவி உலாவிக் கொண்டு இருந்தாள். அதனை பார்த்த கணத்தில் அவன் தன் நிலை மறந்தான். அவளது அழகு நிலவின் ஒளிக்கு ஒரு சவாலாக இருந்தது. சந்திரன் அவளை நோக்கிய கணத்தில் தாரா சந்திரனை பார்த்த பொழுது காலமே நின்றது போலிருந்தது.
அவள் மனம் மதி மயங்கியது. அவளும் தன்னிலை மறந்தாள். தாரா புன்னகையுடன் பார்வை திருப்பிய போது அவன் உள்ளம் முழுவதும் காதல் பொங்கியது. இருவரும் அருகருகே வந்தபோது பூமி ஒரு கணம் சுவாசம் நிறுத்தி பார்த்தது போலிருந்தது. வானில் நட்சத்திரங்கள் சிரித்தன. மலர்கள் இன்னும் இனிமையாய் மலர்ந்தன. அந்த கணம் முதல் சந்திரனும் தாராவும் இருதயங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களின் காதல் நிலவும் இரவின் மெல்லிய ஒளியும் போல என்றும் அழியாத ஒளியாய் பாய்ந்தது. சந்திரன் தாரா தேவியுடன் காதலில் மூழ்கினான். அந்த காதலின் பேரில் இருவரின் சந்திப்பு நீடிக்கத் தொடங்கியது. காலம் கழிந்து தாராவின் கருவில் ஒரு தெய்வீக குழந்தை உருவானது. ஒரு குழந்தை பிறந்தது, ஒளி மிளிரும் சிறுவனாக. ஆனால் இந்நிகழ்வு விண்ணகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தாராவின் கணவரான பிரகஸ்பதி குரு பகவான் கவனத்திற்கு வரவே இருவரையும் சந்தித்து தன் மனைவி தாராவை அழைத்துச் சென்றார். தாரா கணவன் கடமையில் இணைந்து விட்டாள். குழந்தை மட்டும் சந்திரனின் கையில் தனித்து இருக்க சந்திரன் கூட அவனுடன் நீண்ட நாள் இருக்க முடியவில்லை. அவன் குழந்தையை காட்டில் விட்டுவிட்டு விண்ணகத்திற்கு திரும்பி அங்கே தனியாக இருந்த அந்த சிறுவனை குருகுலத்தின் முனிவர்கள் வளர்க்க தொடங்கினார்கள். அவர்கள் கரங்களில் வளர்ந்த அந்த குழந்தை கல்வியில் சிறந்து விளங்கினான். காலம் செல்லச் செல்ல அவன் அறிவின் அடையாளமாக, நுண்ணறிவின் தெய்வமாக, புதனாக உலகிற்கு வெளிப்பட்டான்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் புதன். என்னுடைய தன்மைகள் பற்றி விரிவாக பார்ப்போம் பாருங்கள்.
நாதா புதன், அறிவன் காரகன், புத்தி அறிவுக்கு அதிபதி. நா
மனிதர்களுக்கு கூர்மையான சிந்தனை, பகுத்தறிவு, விவேகம், கணக்கிடும் திறன்,
நினைவாற்றல், ஆராய்ச்சி, மனப்பாங்கு, மொழி, பேச்சுத்திறன், நகைச்சுவை, சாமர்த்தியம்,
அழகான எழுத்து, நல்ல உரையாடல், தூது, கல்வி, கலைகள், இலக்கியம், கவிதை, இசை, நாடகம்,
கணிதம், தத்துவம், விஞ்ஞானம், மாணவர்கள், ஆசிரியர்கள், புலவர்கள், வியாபாரம், வர்த்தகம்,
வர்த்தக அறிவு, வணிக வளர்ச்சி, நிதி வளம், சந்தை அறிவு, சரியான கணக்கு, லாப புரிதலம்,
நரம்பு மண்டலம், மூளை, கைகள், தோல், நடுநிலை, நுட்ப அறிவு, சமநிலை, வினோத சிந்தனை, புதுமை.
ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இசைக்கலைஞர்கள், கணக்காளர்கள்.
வானவியல், ஆராய்ச்சி, தகவல் தொடர்பு, மீடியா, கொரியர், செல்போன், கம்ப்யூட்டர், கதையாசிரியர்கள், திரைப்படத்துறை,
இணையதளம், தகவல் தொழில்நுட்பம், ஷேர் மார்க்கெட், தரகு, கமிஷன், ஜோதிடம், இளமை, காதல்.
இது போன்ற இன்னும் பல காரகத்துவங்கள் உள்ளன. அதனை பின்வரும் காணொளிகள்ல பார்த்தோம்.
அடுத்த வாரம் மகாசுபர் குரு பகவான் அழைக்கப்படும் வியாழன் கிரகத்தை பற்றி பார்ப்போம். எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.